பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சபை உரையாளர் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 8, இறை வார்த்தை 7. ஏனெனில் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியாது, அது எப்படி நடக்கும் என்று அவனுக்கு சொல்வாரும் இல்லை. காற்றை அடக்க எவனாலும் இயலாது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக நற்கருணை நாதருக்கு முன்பாக வீற்றிருக்கின்றோம். நமக்கு முன்பாக நற்கருணை நாதர் நம்மை தட்டி எழுப்பி அவருடைய வார்த்தைகளை கேட்க, அவரோடு இணைந்து தந்தை கடவுளை மகிமைப்படுத்த நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே நாம் ஒரு தனி ஆளாக கிடையாது. நம்மோடு வானதூதர்கள் இருக்கிறார்கள், புனிதர்களுடைய கூட்டம் இருக்கின்றது. எனவே நாமும் வானதூதர்களைப் போல புனிதர்களைப் போல ஒரு நாள் மாறிவிடுவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் கடந்து வர வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த புரோகிராமை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த புரோகிராமில் தெரியக்கூடிய அந்த போன் நம்பரில் நீங்கள் குறித்து வைத்துக் கொண்டு என்னிடம் நீங்கள் பேசலாம். என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களையும் நீங்கள் தெரிவிக்கலாம். நான் உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் நடப்பதை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை இந்த நாளிலே நாம் சற்று ஆய்ந்து அறிந்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அறிந்து பார்க்கும் பொழுது சில நேரங்களில் நமக்குள் ஒரு கேள்வி எழுவது உண்டு. எதற்காக இந்த காரியம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்துவிட்டது? நான் உண்மையாகத்தானே இருக்கின்றேன், நேர்மையாளராக இருக்கின்றேனே, எல்லோருக்கும் உதவி செய்கின்றேனே, நன்மையான காரியங்களை மட்டும் செய்கின்றேனே, ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கின்றேனே, ஆண்டவரிடம் ஆலோசனை கேட்கின்றேன், ஆன்மீக குருக்களை தேடி போய் அவர்களுடைய ஞானத்தில் நானும் பங்கு கொண்டு அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டு நடக்கின்றேன், இறை வார்த்தையை வாசிக்கின்றேன், என் ஆண்டவரோடு பேசுகின்றேன். ஆனாலும் வாழ்க்கையில் நடப்பதை ஏன் புரிந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகம் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பரிசுத்தமாக இல்லை என்பது நாம் எல்லோருமே அறிந்த உண்மை. ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்தை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவர் மனிதர் கையிலே கொடுத்தார். இந்த உலகத்தை அழித்து அதை கலங்கப்படுத்தி இந்த உலகம் முழுவதும் சாத்தான் நிரம்பியிருக்க காரணம் நாம் அனைவரும் தான் என்பதை புரிந்திருக்க வேண்டும். இந்த மனித குலம்தான் இந்த உலகத்தை அழித்து நாசப்படுத்தி கொண்டு இருப்பது என்பதையும் நாம் புரிந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நாம் கடவுளோடு இணைந்திருக்கும் பொழுது நம்மளுடைய செல்கள் எல்லாமே, நம்முடைய இரத்த நாளங்கள் எல்லாமே கடவுளுடைய வார்த்தையினாலும் கடவுளுடைய அன்பினாலும் கடவுளுடைய வல்லமையினாலும் கடவுளுடைய பிரசன்னத்தினாலும் நிறைந்திருந்தால் நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுப்பார். பாருங்கள், மோய்சனோடு பேசினார். அவனுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது, எப்படி அவர் இஸ்ரவேல் மக்களை விடுவிப்பார் என்பதை அவர் கற்றுக் கொடுத்தார். அதன்படியே இஸ்ரவேல் மக்கள் மீட்கப்பட்டார்கள். அதே போல் அபிரகாமோடு அவர் பேசிய பொழுது அபிரகாமோடு கூட இருந்து அவர் பிறந்து வளர்ந்த அந்த இடத்தில் இருந்து அவரை அழைத்த பொழுது அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு விசுவாசத்தோடு ஆண்டவரை பின்பற்றி சென்றார். அப்படித்தானே அவர் சென்ற இடங்களிலெல்லாம் என்ன செய்ய வேண்டும், வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாக அவருக்கு வெளிப்படுத்தினார். அன்பார்ந்தவர்களே, அதே போல் பாருங்கள், தாவீதுனுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு இருந்த அந்த சிறுவனை அழைத்து ஆண்டவர் கோலியாத்தை முறியடிக்க வைக்கின்றார். அதன் பிறகு இஸ்ரவேல் மேலே இருக்கக்கூடிய அரசு பொறுப்பை அவரிடம் கொடுக்கின்றார். ஏனென்றால் அவரோடு கூட இருந்த கடவுள் இருந்தபடியினால் ஆண்டவர் அவர் என்ன செய்ய வேண்டும், அவருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க வேண்டும் என்பதை அவர் சொல்லிக் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, அவை அனைத்தையும் அவர் புரிந்து கொண்டு நடந்தபடியினால் எல்லா சூழ்நிலையிலும் கடவுளுக்கே முன் மாதிரியாக அவர் எப்பொழுதும் செயல்பட்டார். கடவுளோடு இருந்தபடியினால் கடவுள் அவருக்கு முன்பாக சென்றார். கடவுளை அவர் முதன்மைப்படுத்தினார். கடவுளும் அவரை அவர் முன்னுரிமைப்படுத்தி வழி நடத்தினார். ஆம் பிரியமானவர்களே, கடவுளோடு நாம் இருக்கும் பொழுது கடவுள் நம்மை உயர்த்தி, நம்மை மேன்மைப்படுத்தி, நம்மை ஒரு முன்மாதிரியாக இந்த உலகத்தில் காண்பிப்பார். அப்பொழுதுதான் அந்த வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது, அது எப்படி நடக்கும் என்று தெரியாது. சில நேரங்கள் நினைக்கலாம், இப்பொழுதுதான் என்னிடம் பேசிக்கொண்டு போனார், அவர் விபத்தில் மரித்து போனார், இப்பொழுதுதான் போய் அவருடைய வீட்டிலே இருந்து பேசிக்கொண்டு வந்தேன், என்னுடைய வீட்டுக்கு கூட நான் வந்து சேரவில்லை, ஆனால் அவர் மரித்து போனார், இந்த உலகத்தில் இல்லை. அதே போல் பல காரியங்களில் நீங்கள் நினைத்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, இப்போதுதான் நடந்தது மாதிரி இருக்கும். ஏனென்றால் நமக்கு தெரியாது, அடுத்த நிமிடம் நிரந்தரம் கிடையாது, இந்த வாழ்க்கை நிரந்தரம் கிடையாது. ஆனால் வாழக்கூடிய வாழ்க்கையிலே நல்லவர்களாக இருக்க வேண்டும். வாழக்கூடிய நாட்களிலே மற்றவர்களுக்கு ஏதாவது உதவி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, யோவேல் 2வது அதிகாரம் 26வது வார்த்தை வாசித்து பாருங்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக்கப்பட மாட்டார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய வாழ்க்கையிலே நிந்தையும் அவமானமும் மட்டுமே இருக்கின்றது, வேதனையும் கண்ணீரும் மட்டும் இருக்கின்றது, கவலையும் துக்கமும் சூழ்ந்து இருக்கின்றது, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்வேன் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கும் அவமானத்துக்கும் உள்ளாக்கப்படுவது இல்லை என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். இந்த நாளில் நீங்கள் நம்பினீர்கள் என்றால் உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிந்தை அவமானங்களை எடுத்து மாற்றி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புரிதலை கொடுப்பார். எப்படி வாழ வேண்டும், எதற்காக நீங்கள் இந்த உலகத்திற்கு வந்தீர்கள் என்பதை அவர் சொல்லிக் கொடுப்பார். அன்பார்ந்தவர்களே, அதே போல் பாருங்கள், அநேக பேர் சின்ன சின்ன காரியங்களுக்காக மன வருத்தம் அடைவது உண்டு, மன கவலை அடைவது உண்டு, மன வருத்தத்தோடும் சோகத்தோடும் இருப்பது உண்டு, கவலையோடும் கண்ணீரோடும் இருப்பது உண்டு. அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 25வது இறை வார்த்தையிலே, மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும், இன்சொல் அவர்களை மகிழ்விக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் நீங்கள் கவலையோடு இருந்தாலும் சரி, இன் சொற்களை பேசி பாருங்கள், நல்ல வார்த்தைகளை பேசி பாருங்கள். ஒவ்வொருவருக்கு முன்பாகவும் ஆண்டவருடைய வார்த்தைகளை நினைத்து ஆண்டவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நீங்கள் சுமக்கக்கூடிய ஒரு கருவியாக உங்களை மாற்றிக்கொண்டு பாருங்கள். நீங்கள் மறு உலகத்திற்குள் கடந்து செல்வது உண்மை. ஏனென்றால் கடவுளுடைய வார்த்தைகளை உள்ளத்தில் முழு உள்ளத்தோடு சுமக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் பரிசுத்தம் அடைகின்றான். அவனுக்கு ஆண்டவரே பாதுகாப்பாக இருக்கின்றார். நாகூம் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் நல்லவர், துன்ப நாளில் அவர் காவல் அரண் ஆவார், அவரிடம் அடைக்கலம் புகுந்தோரை அவர் அறிவார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை உண்மையிலே அறிந்திருக்கிறார் என்றால், ஆண்டவர் உண்மையிலே உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்களை கற்றுக் கொடுப்பார். ஹல்லேலூயா. மொய்சனோடு இருந்தவர், அபிரகாமோடு இருந்தவர், யாக்கோப்போடு இருந்தவர், யோவானோடு இருந்தவர், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து வழிநடத்தியவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். எனவே வாழ்க்கையில் நடப்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வரத்தை கேட்டு இந்த நேரத்திலே நற்கருணை நாதரிடம் நாம் மன்றாடுவோம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி உமது வார்த்தைகளை கற்றுக் கொடுத்து உமது வார்த்தையின்படி நடக்கவும் நீரே எங்களுக்கு காவல் அரணாக இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில் நடப்பவற்றை எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நிறை வாழ்வை தரக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் கடந்து வரும் பொழுது அவர் நிறை வாழ்வை நோக்கி வழிநடத்துவார் என்று உமது வார்த்தை சொல்லுகின்றது. ஆம் தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்களுடைய வாழ்க்கையில் வரும் பொழுது அரை குறைவானது மாறி போகும் என்று 1 யோவான் 13:10 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அரை குறைவானதை எடுத்து மாற்றி எங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகிறது என்பதை நீர் எங்களுக்கு ஞானத்தின் ஆவியினால் கற்றுக் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மன கவலைகளை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம் ஆண்டவரே. சோகங்களையும் துக்கங்களையும் கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுக்கின்றோம். ஏனென்றால் எல்லாவற்றையும் நீர் சுமந்து தீர்த்து விட்டீர். இந்த நாளிலே நீர் எங்களை வாழ வைக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே உம்முன்ன விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. நீர் அந்த விண்ணப்பங்களை நுகர்ந்து நீர் ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லாருடைய நோய்களையும் குணமாக்கும் ஆண்டவரே, மருத்துவர் வழியாக உதவி செய்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து நிறைவாழ்வை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமீன்.